Hi hello, welcome to Neha's Day out. நாம் வந்து இன்றைக்கி பாம் ஜுமைராவில் இருக்கிற நக்கீல் அப்படிங்கிற ஒரு மாலுக்கு தான் போக போகிறோம். இந்த மால் வந்து ஒரு லக்ஸரி பிராண்ட்ஸ்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு பெரிய ஷாப்பிங் மால் தான். அண்ட் வந்து இது பாம் ஜுமைராக்குள்ளேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மேலே வந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அங்கேருந்து நம்ம பார்க்கும்போது ஃபுல் அந்த பாம் ஜுமேரா ஐலாண்டு அப்படியே நம்ம பார்க்க முடியும். அதையும் பார்க்குறதுக்காக தான் நம்ம இன்றைக்கி போயிட்டுருக்கோம். கோ சிஸ்டர் ஃபேமிலி வந்து அவங்க இன்னும் வரல. ஸோ அவங்க வர வரைக்கும் கொஞ்ச நேரம் வந்து உள்ளே போய் ஒரு விண்டோ ஷாப்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு போகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டுருக்கோம். அண்ட் இந்த மால் உள்ளேயே தேட்டர் இருக்குது, ஷாப்பிங் மட்டும் இல்லாமல், அண்ட் அஃப்கோர்ஸ் டைனிங்கும் இருக்குது. துபாயில் நிறைய தமிழ் அண்ட் மலையாளிஸ் இருக்கிறதுனால பார்த்தோம்னா தேட்டர்லேயும் சரி தமிழ் அண்ட் மலையாளம் லாங்குவேஜ் மூவிஸ்லாம் வந்து ஓடிட்டு இருந்தது. நம்ம வந்து ஒரு விண்டோ ஷாப்பிங் பண்ணுற டைமில் நம்ம கெஸ்ட் எல்லோரும் வந்துட்டாங்க. ஸோ நம்ம வியூ பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கங்கே the view அப்படின்னு சொல்லிட்டு சைன் வச்சுருந்ததுனால நம்ம ஈஸியாக பார்த்து வந்து போயிட்டே இருந்தோம். இப்போ இந்த எலிவேட்டரில் ஏறிட்டு மேலே போனோம் அப்படின்னா வந்துட்டு வியூ பாயிண்ட் பார்க்க போயிடலாம். இன்றைக்குன்னு பார்த்து நிறையவே கூட்டம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா இப்போ மத்தியானம் 2:30 ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நான் கொஞ்சம் சிக்காயிட்டேன். காலையிலேருந்து பயங்கரமாக தலை சுற்ற ஆரம்பிச்சிச்சு. எனக்கு வந்து இந்த ஹீட் ஒத்துக்கவே இல்லை. அதனால வந்து போகலாமா வேண்டாமா இல்லை ஹாஸ்பிட்டல் போகணுமா அப்படிங்கிறதுலே வந்துட்டு ரூம்லேயே வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து ORS வந்து குடிச்சிட்டே இருந்ததுனால வந்து கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டேன். அதனால தான் அதுக்கப்புறமா தான் வந்து வெளியில் கிளம்பி வந்தோம். இங்கே வந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வந்து பயங்கரமான வெயில். நம்மளால் வந்து ஒரு 2 செகண்ட் கூட வெளியில் நடக்க முடியாத அளவுக்கு வந்து வெயிலாக இருந்தது. ஐயோ எப்படி தான் போய் மேலே நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. நிறைய பேர் வந்துட்டு குரூப் டூர்லாம் வந்திருந்தாங்க. உள்ளே வந்து உட்கார்றது கூட நமக்கு வந்து இடம் கிடைக்கல. டிக்கெட் எடுக்கிற டைமில் வந்து அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இந்த வெயிட்டிங் ஏரியாவில் பார்த்தோம் அப்படின்னா விஐபி ஆக்சஸ் தனியாக இருக்குது. ஸோ நம்ம விஐபி டிக்கெட் வச்சுருந்தோம் அப்படின்னா வந்து அந்த ஆக்சஸ் யூஸ் பண்ணி அங்கே இருக்கிற சேரில் உட்காந்துக்கலாம் நம்ம. இல்லை அப்படின்னா நம்ம அங்கே போய் உட்கார முடியாது. டிக்கெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போகும்போது பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப சூப்பராக அக்வாரியம் மாதிரி வச்சுருந்தாங்க. என்னடா இது அப்படின்னு பார்த்தா இது ஃபுல்லி வந்து டிஜிட்டலில் பண்ணியிருந்தாங்க. ஒரிஜினலில் பீட் பண்ணுற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போனோடனே பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூவி ப்ளே பண்ணாங்க. அந்த மூவி எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஃபுல்லாக வந்து இந்த Palm Island வந்து எப்படி க்ரியேட் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த Palm Island பார்த்தோம் அப்படின்னா கடலுக்குள்ளே வந்து 7 மில்லியன் டன் வந்து பெரிய பெரிய பாறைகளாக போட்டு அதுக்கு மேலே தான் வந்து இந்த பில்டிங் வந்து கட்டியிருக்கிறாங்க. பேஸ்மெண்ட்டுக்கே வந்து இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பில்டிங் எல்லாம் கட்டி முடிச்சு வரும்போது எவ்வளோ பெரிய செலவு பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய மெகா மெகா ப்ராஜெக்ட் அப்படின்னு தான் சொல்லும். அண்ட் பார்த்தோன்னா 2001 ஆரம்பித்து 2006 வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சிட்டாங்க. அண்ட் வந்து 2007 பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய ரெசிடென்ட்ஸ்லாம் அங்கே குடியேற ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்கே வந்து 70 ஹோட்டல்ஸ்க்கு மேலே இருந்தால் கூட வந்து ஒரு கிட்டத்தட்ட 10 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் கிட்டே இருக்குது. ஸோ இந்த பிளேஸ் வந்து சொல்லணும்னா ரொம்ப ஒரு எக்ஸ்பென்சிவான பிளேஸ் தான். இது வந்து பாம் அட்லாண்டிஸ், இது one of the best 5 star hotel அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபார்ம் அட்லாண்டிஸ் ஹோட்டலில் வந்து பார்த்தோன்னா 1500 ரூம் இருக்குதாமா. அண்ட் இங்கே இருக்கிற மோஸ்ட்லி ஹோட்டல்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து ப்ரைவேட் பீச்சோடு இருக்கிற மாதிரி அண்ட் நல்ல சூப்பரான வியூ இருக்கிற மாதிரியான ஹோட்டல்ஸ் தான் இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு அதுக்கு அப்புறம் வருஷம் வந்த மொதல் நியூ இயர் அப்போ பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே செம சூப்பரான ஒரு ஃபயர் ஒர்க் டிஸ்பிளே இங்கே நடந்தது. அது நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருப்போம். அந்த பாம் ஷேப் பில்டிங் நடுவில் ஃபுல்லாக சுற்றி வந்து ஃபயர் ஒர்க்ஸ் அவ்வளோ சூப்பராக நடந்திருக்கும். இது ஒரு மேன்மேட் ஐலாண்ட் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு வந்து இவங்க போட்ட எஃபர்ட் வந்து ரொம்ப ரொம்பவே அதிகம். ஸோ நமக்கு வந்து ரொம்ப ஒரு க்யூரியாசிட்டி இருந்தது, இந்த வந்து அவங்க எப்படி வந்து பில்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா அங்கே இருந்தது ஃபுல்லாக வந்து பொறுமையாக ரீட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அவங்க எப்படி வந்து 2001 ஸ்டார்ட் பண்ணாங்க அண்ட் வந்து 2006 எண்ட் ஆகிற வரைக்கும் இருக்கிற அந்த ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. ஸோ ஒவ்வொன்றா வந்து பார்த்து நம்ம வாசித்து பார்த்துட்டு தான் வந்து அடுத்ததுக்கே போனோம். அண்ட் வந்து உள்ளே போட்டு அந்த கல் இருக்கு இல்லையா, பெரிய பெரிய பாறையாக உள்ளே போட்டு தான் பேஸ்மெண்ட்டே வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பாறையோட ஒரு சாம்பிள் மாதிரி கூட வந்து ஃபேக் தான், பட் அந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த ஒரு சாம்பிள் கூட இருந்தது. பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு.
இங்கே வந்து ஸ்கை டைவிங் கூட இருக்குது. அந்த பாம் ட்ரீ இருக்கு இல்லையா, அந்த ஷேப்க்கு மேலே வந்து ஸ்கை டைவிங் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பேராஷூட்டில் வந்து அப்படியே கீழே லேண்ட் ஆகுற மாதிரி அந்த மாதிரிலாம் அட்வென்ச்சர் இருக்குது. பட் இந்த அடிக்கிற வெயிலுக்கு எப்படி வந்து இந்த அட்வென்ச்சர்லாம் பண்ணுறது, அதனால எந்த அட்வென்ச்சரும் நம்ம ட்ரை பண்ணலை. ஆக்சுவலாக எல்லோரும் இப்போ மேலே வந்துட்டோம். மேலேருந்து வந்து அவ்வளோ சூடாக இருந்துச்சு. அதனால நான் வந்து வெளியில் வரல அப்படின்னு சொல்லிட்டு நான், ஆன்ட்டி, பாப்பா எல்லாருமே வந்து உள்ளே உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஓகே இந்த மாதிரி அப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு அடுத்து எப்போ வரும்னு தெரியாது, ஸோ வந்ததே வந்துட்டோம், ஒரு 10 நிமிஷமாவது பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வெளியில் வந்து கொஞ்ச நேரம் தான் பார்த்தேன். அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டேன். ஏன்னா அந்த வெயில் வந்து தாங்கவே முடியல. உள்ள போலாமா?
ம்.
உள்ள போலாமா? அங்க இருக்கதான் நம்ம பில்டிங்.
ஆமா.
ஃபுல்லா போட்லாம் இருக்கு. இங்க ஏறி நிக்கிறாங்க எல்லாரும். மேலே ஏறி நின்று நம்ம பார்க்கும்போது கீழே ரோட்டில் வந்து வெஹிக்கிள் போகிறதெல்லாமே வந்து சூப்பராக தெரிஞ்சுது. அதுவும் நம்ம கிளாஸ்க்கு மேலே நிற்கிறோம் அப்படிங்கிறதுனால வந்து லைட்டாக பயமாகவும் இருந்துச்சு. பட் ஒரு த்ரில்லிங்காக சூப்பராக இருந்துச்சு. அண்ட் பார்த்தோன்னா ஃபுல்லாக அந்த பாம் ட்ரீ மாதிரி தெரியுது பாருங்கள். அந்த ட்ரங்க்கு, அதுக்கப்புறம் வந்து அந்த லீஃப்லாம் இருக்கிற மாதிரி சூப்பரான வியூ இருந்தது. இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால சம்டைம்ஸ் வந்து விசிபிலிட்டி கம்மியாக இருக்குது. ஸோ அந்த டஸ்டெல்லாம் சேர்ந்து வந்து விசிபிலிட்டியை வந்து ரெடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வந்து நானும் வந்து இந்த ஹைரைஸ் பில்டிங்லாம் இருக்கிற இடத்துல அந்த ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ்லாம் பார்க்கும்போது பார்த்தோன்னா அவ்வளோ விசிபிலிட்டியே தெரியல. லைக் வந்து நம்ம ஸ்டே பண்ணி இந்த ஹோட்டல்லேருந்து பார்க்கும்போது அந்த ஸ்கை ஸ்கிரேப்பர் எல்லாம் சூப்பராக தெரிஞ்சுது. பட் வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து என்ன அப்படின்னா வந்து லைட்டாக வந்து மிஸ்ட் கவர் பண்ணி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது வந்து இந்த எக்ஸஸ் ஹீட்டுனால அந்த மாதிரி ஆகும்னு சொல்கிறாங்க. பார்த்து முடிக்கவும் எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டை தேடி எல்லாரும் உட்காந்தாச்சு. பாப்பாவுக்கு வந்து நூடுல்ஸ் வேணும் அப்படின்னா, அதுக்கப்புறம் அந்த மெனு வந்து எது எது டெம்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு மாசி கோராங் ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணி எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஃபுட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வரும்போது தான் பார்த்தோம் இந்த மோனோ ரயில் போயிட்டு இருந்தது. இது வந்து பாம் ஜுமைராக்கு உள்ளே மட்டும்தான் ஓடும். ஒரு 4-5 ஸ்டேஷன்ஸ் தான் இருக்குது. இந்த ரயில் வந்து எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு தரையில் ஓடுற மாதிரி இல்லை, கொஞ்சம் வந்து மேலே தான் அந்த வந்து ட்ராக்கே இருக்குது. நம்ம அங்கேருந்து ட்ராவல் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த பாம் ஐலாண்டோட வில்லாஸ், அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் அதெல்லாமே வந்து அந்த வியூலாம் தெரிகிற மாதிரி தான் வந்து இதுவே டிசைன் பண்ணியிருக்காங்க. நான் இதை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். துபாய் ரோடு பார்த்தோன்னா அவ்வளோ நீட்டாக இருந்தது. அண்ட் வந்து இங்கே நிறைய பெரிய பெரிய பில்டிங்ஸாக இருந்தது. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது இந்த டவுன் டவுன் வந்துட்டு. என்னால் இந்த ட்ரிப்பு கொஞ்சம் சொதப்பிடும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்து அந்த ORS drink வந்து அப்பப்போ குடித்ததில் கொஞ்சம் வந்து நல்லா இருந்தது. அதனால வந்து இப்போது நம்ம அந்த பாம் வியூ முடிச்சுட்டு லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா Dubai Frame பார்க்க தான் போயிட்டுருக்கோம். பொதுவாக எந்த ட்ரிப் போனாலும் என்கிட்ட தனியாக ஒரு ஐட்னரி இருக்கும், எங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த ட்ரிப்பில் வந்துட்டு என்கிட்ட எந்த ஒரு பிளானுமே இல்லை. எல்லா இடத்துக்குமே வந்து பிளைண்டாக தான் போனேன். Dubai Frame அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ என்னோடய அத்தையும் சரி அண்ட் வந்து கோ சிஸ்டரும் சரி எல்லாருமே அங்கே இருக்கிறதுனால இன்னொரு நமக்கு வந்து ரொம்ப வசதியாக போச்சு. அவங்களுக்கே தெரியும் எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறது. ஸோ நம்ம நிறைய மெனக்கெடணும் அப்படிங்கிறதே இல்லாமல் இருந்துச்சு. அண்ட் ரொம்ப தூரத்தில் வந்து அந்த ஃப்ரேம் பார்க்கும்போதே அவ்வளோ பிரம்மாண்டமாக தெரிஞ்சுது. அண்ட் இந்த மேஜிக் கார்டன் கூட போகலாம் அப்படின்னு இருந்தோம். ஆனால் வந்து நைட்டு 10 மணியோட க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிறதுனால நம்ம ஆல்ரெடி வந்து என்னால் கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்பி வந்தோம். ஸோ இங்கே போய் நம்ம வரதுக்கே வந்து கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 9 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. மறுபடியும் மேஜிக் கார்டன் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளானை வந்து விட்டுட்டோம். இந்த ஃப்ரேம் பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப தூரத்துலேருந்து பார்க்கும்போதே வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக தெரிஞ்சுது. ஆக்சுவலாக வந்து நான் இவ்வளோ பெருசு எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் அந்த டாப்புக்கு வந்து நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து இன்னுமே வந்து ரொம்ப சூப்பர் ஃபீலாக இருந்துச்சு. நாம் வந்து டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து டிக்கெட் வெரிஃபை பண்ணிட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போகும்போது பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப சூப்பராக வந்து தூரத்துலேருந்து பார்த்த விட பக்கத்தில் பார்க்கும்போது அப்படியே தக தக தகன்னு மின்னுது. என்னோடய ஆன்ட்டிலாம் பார்த்தா இது வந்து ஃபுல்லாக கோல்டு, ஃபுல்லாக கோல்டு அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட இது ஒரிஜினல் எப்படி கோல்டு வந்து பண்ண முடியும், பாசிபிளே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்த்தா அது வந்து லைக் கோல்டு பிளேட்டட் தான்.
லைக் நம்ம இமிடேஷன் கோல்டு ஜுவல்லரி மாதிரி அந்த மாதிரி கூட சொல்லலாம். பட் பக்கத்தில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக லைக் எக்ஸாக்ட் கோல்டு மாதிரியே தான் இருந்தது. அண்ட் வந்து அந்த லைட்டில் இன்னுமே கூட வந்து அப்படியே தக தக தகன்னு மின்னிட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் பக்கத்தில் பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. உள்ளே போயிட்டு ரொம்ப சூப்பராக அந்த என்ன சொல்கிறது, உங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த இன்டீரியர் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இடத்துக்கு போனோம் நம்ம. அந்த இடத்துல என்ன இருந்துச்சு அப்படின்னா வந்து முன்னாடி காலத்தில் வந்து யூஸ் பண்ண பாத்திரங்களாகட்டும் அண்ட் வந்து ட்ரெஸ் அண்ட் வந்து ஸ்பைசஸ் ஸ்டில் வந்து அந்த ஸ்பைசஸ் அதே மாதிரியான ஸ்பைசஸ் தான் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. பட் வந்து அதெல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அண்ட் வந்து அவங்களோட ஃபுட்டு நம்ம சாப்பிட்டு பார்த்ததில் ஆல்மோஸ்ட் வந்து ஓகே நமக்கு பிடிச்சிருந்தது நம்ம டேஸ்ட்டுக்கு. சில ஃபுட்டெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம டேஸ்ட்டை விட ரொம்ப வித்தியாசமாக இருந்தால் நம்மளால் வந்து சாப்பிட முடியாது. பட் வந்து இந்த அரபி ஃபுட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து இப்போ எலிவேட்டரில் மேலே அந்த டாப்புக்கு தான் போயிட்டுருக்கோம். ஃப்ரேமில் அந்த டாப் பார்ட் இருக்கு இல்லையா, அங்கேருந்து நம்ம வந்து ஹோல் சிட்டியை வந்து பார்க்க போகிறோம். இது எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ இந்த கிளாஸில் நடந்து வரேன் இல்லையா, இந்த கிளாஸ்க்கு கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கீழே ரோடு ஆக்சுவலாக. அதனால தான் வந்து பயந்துட்டே நடந்து வரேன். கிட்ஸ்லாம் பார்த்தா அவங்க பாட்டுக்கு பயப்படாமல் ஓடிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு தான் ஐயோ நம்ம ஏதோ ஒரு பயங்கரமான இது மேலே நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. பட் வந்து ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. அண்ட் இந்த ஃப்ரேம் இருக்கிற லொக்கேஷனுமே பார்த்தா அவங்க பக்காவாக தான் வந்து செலக்ட் பண்ணி இதை வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம மேலேருந்து நின்று பார்க்கும்போது ஒரு பக்கமாக இருந்து பார்க்கும்போது ஓல்டு துபாய் தெரியும், இன்னொரு பக்கமாக இருந்து பார்க்கும்போது நியூ துபாய் தெரியும். லைக் வந்து பெரிய பெரிய பில்டிங்ஸோட ஓல்டு துபாய் வந்து இன்னுமே வந்து இந்த அளவுக்கு வந்து பெரிய பில்டிங்ஸ்லாம் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஓகே, ரொம்ப வந்து திங்க் பண்ணி ரொம்ப சூப்பராக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பாக ஒரு ஆர்கிடெக்சர் மாஸ்டர் பீஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. அண்ட் உள்ளே பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு ஃப்ரேம் இருந்தது, அழகாக வந்து நம்ம வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிற மாதிரி. அண்ட் வந்து இந்த இதில் எடுக்கிற ஃபோட்டோஸ் வந்து கீழே டிஸ்பிளே ஆகும்னு சொன்னாங்க. 2-3 டேஸ்க்கு டிஸ்பிளே ஆகுமா. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த ஃபோட்டோ வந்து கீழே போய் ஃபைன் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியல, பட் will see.
கண்டிப்பாக கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வரலாம். கிட்ஸுக்கு இந்த இடம் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவங்கள என்கேஜ் பண்ணுற மாதிரி சில ஆக்டிவிட்டீஸ்லாமே கூட வந்து இங்கே இருந்துச்சு. ஸோ இதில் வந்து லேசரில் வந்து பார்த்தோன்னா நம்ம நேம் எழுதணும் அப்படின்னா அந்த போர்டில் வந்து டிஸ்பிளே வருது. அந்த போர்டில் வந்து அழகாக வந்து நிறைய டிஜிட்டல் இமேஜஸ் எல்லாமே வந்து வீடியோ ப்ளே ஆகிட்டு இருந்தது. அது சூப்பராக இருந்துச்சு. இதில் ஹைலைட்டே என்ன அப்படின்னா வந்துட்டு இங்கே ஒரு மூவி ப்ளே பண்ணாங்க. அந்த மூவி வந்து செமையாக இருந்துச்சு. அது எப்படி இருந்தது அப்படின்னா சொல்லணுன்னா, இவங்க வந்து ஃப்யூச்சர் துபாய் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி தான் அது. அதில் வந்து ஃப்யூச்சரில் வந்துட்டு ஹெல்த் கேர் எப்படி இருக்கும், அண்ட் இப்போ எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஏஐ தானே. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட் எப்படி இருக்கும் அந்த மாதிரிலாம் வந்துட்டு இந்த மூவியில் வந்து காமிச்சிருந்தாங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அட்வான்ஸ்டாக வந்து அவங்க திங்கிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
மூவி முடிச்சுட்டு வெளியில் வந்தோடனே பார்த்தோன்னா இந்த இடம் சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து நிறையா ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி இருந்தது. அண்ட் கிட்ஸுக்கு வந்து லைக் ஒரு ப்ளே பண்ணுற மாதிரி இடமாவும் இருந்துச்சு. ஸோ அந்த போர்டு வந்து அழகாக இருந்துச்சு. ஸோ கிட்ஸ் எல்லாம் வந்துட்டு சூப்பராக ப்ளே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அண்ட் வந்து இங்கே குட்டீஸ்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக ஆகிட்டாங்க. குட்டீஸ்லாம் பார்த்தா ஹைட் அண்ட் சீக் விளாட ஆரம்பிச்சிட்டான். செம ஜாலியாக இருந்தது. அண்ட் பாப்பாவுமே சூப்பராக என்ஜாய் பண்ணான். அண்ட் அடல்ட்ஸ் நாங்களுமே வந்து பார்த்தோன்னா அந்த ஃப்ரேம்லலாம் போயிட்டு அழகழகாக போஸ் கொடுத்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து இங்கே ப்ரெசன்ட், பாஸ்ட் அண்ட் ஃப்யூச்சர் துபாயை பார்த்தாச்சு. அண்ட் இது வந்து ரொம்ப ஸ்டன்னிங்காக இருந்தது. இங்கே இருக்கிற எல்லாமே வந்துட்டு அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ஸ்ட்ரக்சரல் அவார்டு வாங்கியிருக்கு 2018. ஸோ வந்து இது ஒரு பெஸ்ட் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ துபாய் போனால் இதை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். நம்ம மேலே ஃப்ரேமில் எடுத்த ஃபோட்டோஸ் வந்து கீழே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தோம். பட் வந்து கிடைக்கவே இல்லை. எல்லோரும் அவங்கெல்லாம் தேடி முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் நானும் என் கோசிஸ்டரும் ஒன்றா சேர்ந்து ரொம்ப நேரம் தேடிட்டு இருந்தோம். பட் ஃபைண்ட் பண்ணவே முடியல. இது வந்து பார்த்தோன்னா லைக் சாண்ட் ஆர்ட் அப்படின்னு சொல்லிட்டு கலர் கலராக வந்து மண்ணில் வந்து கலர் பண்ணி அதிலே வந்து ஆர்ட் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. முடிச்சுட்டு வெளியில் வந்து பார்த்தோன்னா வெளியிலையுமே வந்து அந்த நைட் லைட்டில் வந்து இன்னுமே ரொம்ப சூப்பராக பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அண்ட் பக்கத்துலேயே வந்து ஒரு ஃபவுண்டைன் இருக்குது கீழே. அதுலேயுமே வந்து நைட் ஆனவுடனே பார்த்தோன்னா ஃபவுண்டைன் ஷோ ஆரம்பிச்சிச்சு. நல்ல மியூசிக்கோட அந்த ஃபவுண்டைன் ஷோ வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அங்கே ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட நம்ம இருந்திருப்போம். வெயில் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து கொஞ்சம் நேரம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபவுண்டைன் ஷோலாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வெளியில் வந்தோம்.
Frame ஃபவுண்டைன் ஷோலாம் பார்த்ததில் கிட்ஸ் இங்கேயும் அங்கேயும் ஃபுல்லாக ஓடி ஓடி விளாண்டதில் எல்லோரும் டயர்ட் ஆகிட்டாங்க. எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே, ஒரு மாலில் போயிட்டு ஃபுட் கோர்ட்டில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மால் ஆஃப் எமிரேட்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம கொஞ்ச நேரம் வந்துட்டு மாலில் சுற்றி பார்த்துட்டு ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம டின்னர் சாப்பிட போயிட்டோம். அண்ட் வந்து இந்த ட்ரிப் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ரிலேட்டிவ்ஸ்லாம் மீட் பண்ணதில் அண்ட் வந்து நானும் என் கோ சிஸ்டருக்கும் வந்து ஒரு செம பாண்டிங் வந்துருச்சு. அவங்க அண்ணா தம்பி ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருப்பாங்க. அண்ட் வந்து என்னோடய ஆன்ட்டி பார்த்தோன்னா அவங்க குழந்தைங்களோட இருப்பாங்க. அண்ட் வந்து நானும் என்னோடய கோ சிஸ்டரும் பார்த்தா மோஸ்ட் ஆஃப் the time வந்துட்டு ஒன்றாவே பேசிகிட்டே இருந்தோம். அண்ட் நிறைய விஷயங்கள் வந்துட்டு பேசினோம். ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இன்னும் 2 நாள் வந்து நம்ம ட்ரிப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு கூட நம்ம யோசித்தோம். பட் வந்து நம்ம திருப்பி யூஎஸ் வர வேண்டிய டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால வந்து நமக்கு இவ்வளோ டைம் தான் இருந்தது. அதனால வந்து டக்குன்னு ஒரு ட்ரிப் பிளான் பண்ணி வந்துட்டோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல் துபாயே பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நமக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஓ, ஒரே நாளில் வந்து ஃபுல் துபாய் பார்த்தாச்சு அப்படிங்கிற மாதிரி. அண்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இந்த ட்ரிப்பில் நம்ம என்ஜாய் பண்ணோம். நம்ம எப்படி என்ஜாய் பண்ணோமோ அதே மாதிரி வீடியோ பார்த்து நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு எக்ஸைட்டிங்கான வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.